தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் செப்டம்பர் 23ஆம் தேதி விக்கிரவாண்டி அடுத்த வி சாலை கிராமத்தில் மாநாடு நடத்த அனுமதி கோரி மனு அளிக்கப்பட்டுள்ள நிலையில் மாவட்ட ஏஎஸ்பி மற்றும் டிஎஸ்பி நேரில் ஆய்வு செய்து வருகின்றனர். இது குறித்தான முழு தகவல்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் கோபிநாத். வணக்கம் கோபிநாத், இந்த கள ஆய்வு குறித்தான முழு விவரங்கள் என்ன?
தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு அடுத்த மாதம் 23ஆம் தேதி விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அடுத்துள்ள வி.சாலை கிராமத்துல நடத்துவதற்கான மனுவை இன்னைக்கு காலைக்கு தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல தங்களோட கோரிக்கை மனுவா கொடுத்தாங்க. அனுமதி கேட்டு காலையில மனு கொடுத்தாங்க. சாயந்தரத்துல உடனடியாக காவல்துறையினர் அந்த பகுதியை ஆய்வு மேற்கொண்டிருக்காங்க. இன்று காலை விழுப்புரம் மாவட்ட கூடுதல் காவல்துறை கண்காணிப்பாளர் பெருமாள் கிட்ட புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் அந்த மனுவை கொடுத்தாங்க பாதுகாப்பு கோரி. அதே போல மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல நேர்முக உதவியாளர் யோகலட்சுமி கிட்ட அந்த மனுவை கொடுத்தாங்க. உடனடியாக அதிகாரிகள் அந்த இடத்துக்கு விரைந்து வந்திருக்காங்க. நம்ம பார்த்துட்டு இருக்க காட்சிகள் வி.சாலை பகுதியில சுமார் 85 ஏக்கர் இந்த இடம்தான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழக முதல்வர் MK ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரம் மேற்கொண்ட இடம். இந்த இடம் சுமார் ஒரே இடத்துல 85 ஏக்கரா நிலம் மொத்தமா இருக்கு. இவங்க கிட்ட வாடகைக்கு பேசி அக்ரிமெண்ட்டும் தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் போட்டு ரெடியா வச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில அந்த மனுவும் கொடுத்திருக்காங்க. நம்ம பார்த்துட்டு இருக்க காட்சிகள் உடனடியாக கூடுதல் காவல்துறை கண்காணிப்பாளர் பெருமாள், அதே போல விழுப்புரம் நகர காவல்துறை துணை கண்காணிப்பாளர் சுரேஷ் தலைமையில் அதிகாரிகள் பாதுகாப்பு எந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்கும், சுமார் இவங்க தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் குறைந்தபட்சம் 1.5 லட்சம் பேர் வருவாங்கன்னு சொல்லி கால மனுவில் கொடுத்திருக்காங்க. இதன் அடிப்படையில் தற்போது அதிகாரிகள் பாதுகாப்பு குறித்து ஆய்வு மேற்கொண்டாங்க. பின்னர் மட்டும்தான் அனுமதி, பாதுகாப்பு கூடிய முழு விவரங்கள் தெரிய வரும். அந்த இடத்துல தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் நிர்வாகிகள் அந்த இடத்த காட்சியை காமிச்சு அந்த பகுதியை காமிச்சிருக்காங்க. அந்த காட்சியை நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி கோபிநாத்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.